சிவபெருமானே, என்னை விட்டு விட்டு ஏன் சென்றாய்? நானே பொய், என் அன்பும் பொய் என்பதால் என்னை விட்டு சென்று விட்டாயா? அல்லது நாயினும் கீழ்மை குணம் படைத்தவன் என்பதால் என்னை விட்டு சென்று விட்டாயா? நாடகத்தால் உன் அடியவர் போல் நடிக்கின்றேனே, அதனால் சென்று விட்டாயா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நான் ஒரு பழுதான விதை என்பதாலா? எந்த தவமும் செய்திலன் என்பதற்காக என்னை விட்டு சென்று விட்டாயா இறைவா? பூமாலை தொடுத்து உன் கோயிலை தூய்மை செய்யவில்லை என்பதால் என்னை விட்டு சென்று விட்டாயா? உன்மேல் பாடவில்லை ஆடவில்லை என்பதால் சென்று விட்டாயா? எதற்காக என்னை விட்டு சென்றாய் இறைவா? சிவபெருமானே, எத்தனையோ தடைகளை தாண்டி தாண்டி பிழைத்து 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 இதுதான் கடைசி நிலை, நீதான் இறைவன் என்று உன்னை தேடி வந்தால் என்னை விட்டு விட்டு சென்று விட்டாயே, இது என்ன நியாயம் இறைவா? என்னிடம் பிழை இருந்தால் எப்படி நீ குருந்த மர நிழலில் என்னை ஆட்கொண்டிருப்பாய்? நீ பிழை செய்து விட்டாயா? நீ பிழை செய்வாயா? வினைப்பிறவியில் அகப்பட்டு தவிக்கும் வேதனை உனக்கு தெரியவில்லையா இறைவா? அன்பர்களே, மாணிக்க வாசகருக்கு உயிர்களைப்பு ஏற்பட்டு விட்டது. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்து விட்டேன் எம்பெருமானே என்கின்றாரே. ஒரு கட்டத்தில் சிவபெருமான் வலிய அழைத்தும் அவரோடு Manickavasagar செல்லவில்லை. அந்த வாய்ப்பு பறிபோய்விட்டதை எண்ணி எண்ணி அவர் கதறி கதறி கண்ணீர் மல்க திருவாசகத்தை நமக்கு படைத்துள்ளார். உள்ளம் பதித்து அந்த திருவாசகத்தை நீங்கள் படித்தீர்களே என்றால் மாணிக்க வாசகரின் குமுறல் அழுகுரல் உங்களுக்கு நிச்சயம் கேட்கும். இந்த திருவாசகத்தை சிவபெருமான் பிரளய காலத்தில் தான் தனிமையாக இருக்கின்ற பொழுது தனக்கு துணையாக திருவாசகத்தை படித்துக் கொண்டிருப்பாராம். Manickavasagar சிதம்பரத்தில் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் முக்தி அடைந்தார். அவர் குரு பூஜை வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை சிவனே என்றும், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்றும் இவர் பாடுவதால் இறைவன்பால் இவருக்கு இருக்கும் நெருக்கத்தையும் தமிழின்பால் இவருக்கு இருக்கின்ற திறத்தையும் நமக்கு காட்டுகின்றது. ஆக திருவாசகம் நமக்கு ஒரு உயிர் களைப்பை உண்டாக்கும் ஒரு ஆன்ம அனுபவ நூல் என்று சொல்லி குரு பூஜை அன்று சிவன் கோயில் சென்று திருவாசக முற்றோதல் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவான் ஆகி நின்றாய என் சொல்லி வாழ்த்துவனே. திருச்சிற்றம்பலம்.